வணக்கம் நண்பர்களே. இப்போ ஒரு ப்ளவுஸ் வந்து நம்மகிட்ட வந்திருக்கு. உயரம் 1.5 இன்ச்சு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து ஒரு சகோதரி வந்து நம்ம குரூப்பில் வந்து கேட்டிருந்தாங்க. 1.5 இன்ச்சு உயரம் கேட்டிருந்தாங்க. 1 இன்ச்சு உயரம் அப்படி வச்சு கொடுக்கும்பொழுது ப்ளவுஸ் வந்து ஃப்ரண்ட்ல எல்லாம் வந்து சுருக்க சுருக்கமாக இருந்தாங்க. கப் ஷேப் வந்து சரியா இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்ன பண்ணுறது அப்படின்னு இப்போ அதுக்கான தீர்வு நான் நம்மகிட்ட வந்திருக்கு. அதை நான் ப்ளவுஸ்லேயே வச்சு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்க, உயரம் கேட்கும் பொழுது இப்போ ப்ளவுஸில் வந்து 1.5 இன்ச்சு உயரம் கேட்டிருக்காங்க. அப்போ உயரம் கேட்கும்போது நம்ம என்ன செய்வோம், இந்த சைடு ஜாயின் பண்ணும்போது ஃபுல்லாக அப்படியே இந்த லென்த்தோட சேர்த்து வச்சிருவோம். இந்த லென்த்தோட சேர்த்து வைக்கும் பொழுது அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இப்போ பாருங்க, ஃப்ரண்ட்லேயும் லென்த் வைக்கக்கூடாது. 8 இன்ச்சு இருக்குது, 9 இன்ச்சு வைக்கும் பொழுது இந்த லென்த் கூடிரும். அப்போ இங்கே சுருக்கு சுருக்கமாக வரும். இந்த அமைப்பு அப்படியே தான் இருக்கணும். உயரம் கேட்கும்பொழுது இந்த நிப்பிள் பாயிண்டோட ஜாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதுலேருந்து இந்த யோக்கு ஹைட்டை மட்டும் தான் தூக்கணும் 1.5 இன்ச்சுக்கு. அப்போ 1.5 இன்ச்சு அப்படியே தூக்கலாமா அப்படின்னா இந்த சைடோட இதில் வந்து பாதி வரைக்கும் தூக்கலாம். 7.5 இன்ச்சு இருக்குது, 9 இன்ச்சில் பாதி 4.5 4.5 4.5 9 வைக்கலாம். ஓகேவா? அந்த அளவுக்கான இதெல்லாம் வச்சா சமைப்பு ஃபிட்டிங் சூப்பராக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த சுருக்கம் வந்து இந்த லென்த் அதிகமாகும் போது கண்டிப்பாக இடத்துல சுருக்கம் வரும் ஃபிட்டிங்.